ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி மாதம் 18ஆம் தேதிக்கு பிறகு கிரகநிலையில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது சில ராசிக்காரர்களுக்கு மிக மோசமான விளைவுகளை ஏற்படுத்துங்க. அந்த வகையில் குறிப்பிட்ட இந்த 4 விஷயங்களில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய அவசியம் சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஏற்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஜனவரி 18ஆம் தேதிக்கு பிறகு கிரக நிலைகளின் அமைப்புகளின்படி எந்தெந்த விஷயங்கள்ல அவங்க ஜாக்கிரதையாக இருக்கணும், என்ன மாதிரியான விஷயங்கள் அவங்களுக்கு சாதகமாக இருக்கும், எப்படிப்பட்ட பலன்கள் அனைத்து தரப்பட்ட விஷயங்கள்லையும் அவங்களுக்கு கிடைக்கப்பெற போகிறது, சிம்மராசிக்காரர்களினுடைய கனவுகள், எதிர்பார்ப்புகள், எண்ணங்கள் இது எல்லாம் ஈடேறுமா, அப்படி இல்லைன்னா காரியங்களில் அனுகூலங்கள் உருவாகுமா அல்லது இழுபறியே நீடிக்குமா, அவர்களுடைய திட்டமிடல் அப்படிங்கிறது சாதகமான வெற்றியை தரக்கூடிய வகையில் அமைய பெறுமா, ஆரோக்கியம் எப்படிப்பட்ட நிலையில் இருக்க பெறப்போகிறது, பொருளாதார நிலைமை எவ்வாறாக அமைய பெறப்போகிறது அப்படிங்கிறத பற்றின பல முக்கிய தகவலை தான் இன்னைக்கு நாம் வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்மராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் குறிப்பிட்ட சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமற்ற நிலையில் இருக்கிறது அப்படிங்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் உஷாராக செயல்பட வேண்டியது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமாகிறதுங்க. அது என்னென்ன அப்படிங்கிறத பற்றி இப்போ நாம் தெரிஞ்சுக்கலாம். அதாவது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா தெளிவான சிந்தனையுடனும் வாழ்வின் நிலையினை உணர்ந்து வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டம் கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டிய காலம் அப்படின்னு தான் சொல்லணும். எதுலேயுமே நிதானம் காக்கிறது, பின்விளைவுகள் பற்றி யோசித்து செயல்படுறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் உங்களுடைய செயல்களுக்கும் சரிங்க, முயற்சிகளுக்கும் சரிங்க, அதற்கு ஏற்ப மட்டும்தான் உங்களுக்கு பலன்கள் கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். அரசு பணிகளில் இருக்கிறவங்க முடிஞ்ச வரைக்கும் நேர்மையாக செயல்பட பாருங்க. அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் மெமோ, இடமாற்றம் போன்றவற்றை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஒரு சிலருக்கு ஏற்படும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. அதனால கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் நேர்மையாக செயல்படுறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல் எதிர்பார்த்த வரவு உங்களுடைய தொழிலையோ அல்லது வியாபாரத்திலையோ கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே மாதிரி தொழில் முன்னேற்றம் அடையும், வெளிநாட்டு தொடர்பு வந்து ஓரளவுக்கு உங்களுக்கு லாபத்தையும் ஏற்படுத்தலாம். குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக விலகவும் ஆரம்பிக்குங்க. கடந்த காலத்தில் ஏற்பட்ட நெருக்கடிகளும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களை விட்டு விலக்க ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லலாம். அரசு வழியில் ஏற்பட்ட பிரச்சனைகளும் முடிவுக்கு வருங்க. வழக்கு விவகாரங்கள் இழுபறியாகத்தான் இருக்கும். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அதே மாதிரி வந்து எதிர்பார்த்த வேலைகள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் சில விஷயங்களை திட்டமிட்டிருப்பீங்க. இல்லை இந்த காலத்தில் இந்த மாதிரியான விஷயங்களை நாம் முடிச்சே ஆகணும் அப்படின்ற மாதிரியான பல எதிர்பார்ப்புகள் திட்டமிடலோடு இருந்த வேலைகள் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு உங்களுக்கு சாத்தியமாக முடியவும் வாய்ப்புகள் இருக்குது. கலைஞர்களுக்கும் வியாபாரிகளுக்கும் புதிய ஒப்பந்தம் கிடைக்கப்பெறுவாங்க. புதிய இடம் வீடு வாங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் வந்து இந்த நேரத்தில் வெற்றியாகவும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் அக்கறை அதிகரித்து காணப்படுவாங்க. பூர்வீக சொத்து விவகாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளும் முடிவுக்கு வந்துடுங்க. பெரியோரினுடைய ஆதரவு கிடைக்கப்பெறுவீங்க. ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா கோவிலுக்கு சென்று வேண்டுதலை நிறைவேற்றியும் வருவீங்க. குடும்பத்தில் வந்து ஒரு நிம்மதியான சூழ்நிலை ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். பிள்ளைகள் நலனில் கூடுதல் அக்கறை எடுத்துக்கொள்வீங்க. வேலை வாய்ப்பிற்காக முயற்சிகளை மேற்கொண்டு வந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல்களும் வந்து சேர வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி இடைவிடாத முயற்சிகளையும் நிதானத்தையும் சாதிக்கக்கூடிய ஆற்றலும் பெற்றிருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டம் திட்டமிட்டு செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு வேலைகள்லையுமே நீங்கள் நிதானமாக செயல்படுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமாகிறது. கடந்த காலத்தை விட இந்த காலம் உங்களுக்கு நன்மை சற்று கூடுதலாக இருக்க பெறும் அப்படின்னாலும் சில விஷயங்களை கால தாமதங்களும் காரிய அனுகூலங்களில் இழுபறியும் நீடிக்கத்தான் செய்யும். அதே மாதிரி மனிதர்கள், அதாவது பெரிய பெரிய மனிதர்கள், விஐபிக்களுடைய தொடர்பு வந்து நட்பு தொடர்பு வந்து உங்களுக்கு கிடைக்கப்பெறும். அதன் வழியாக நீங்கள் நினைச்சதை உங்களால் சாதித்து கொள்ளவும் முடியும். வம்பு வழக்குகள், சட்ட சிக்கல்கள் வந்து ஓரளவிற்கு முடிவுக்கு வர வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு தேவையான வருமானத்தை இந்த காலம் வந்து வழங்கவும் வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சில அன்பர்களுக்கு சேமிப்பில் வந்து அதிகமான ஒரு கவனம் இருக்கும். தொழிலில் வந்து முன்னேற்றம் உண்டாகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். அதே மாதிரி வந்து உங்களுக்கு நெருக்கடிகளை உண்டாக்கி வந்தாலும், சில கிரகங்கள் உண்டாக்கி வந்தாலும் அதன் பின் சாதகமாக சஞ்சரித்து நன்மைகளையும் அதிகரிக்க செய்வாங்க. இதன் காரணமாக பார்த்தோம் அப்படின்னா குடும்பத்திலையும் சரி மனதிலையும் சரி ஒரு விதமான நிம்மதி பிறக்கக்கூடிய ஒரு காலகட்டம்.
பொன் பொருள் சேரவும் ஆரம்பிக்குங்க. இடையில ஏற்பட்ட பிரச்சனைகள் அனைத்துமே ஒரு முடிவிற்கு வரும். வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் இணங்கமான ஒரு நிலை வந்து உருவாக்கவும் ஆரம்பிக்கலாம். பிள்ளைகள் நலனில் கூடுதல் அக்கறை எடுத்துக்கொள்வீங்க. அவர்களுடைய கல்வி, எதிர்காலம், வேலை வாய்ப்பு அப்படின்னு சிந்தனை உங்களுக்குள்ள ஓடிக்கொண்டிருக்கும். அதற்குரிய வேலைகளை முன்னெடுப்பீங்க. ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்பு உண்டாக பெறலாம். புதிய இடம், வீடு வாங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாகும். அதே மாதிரி புதிய தொழில், வேலை வாய்ப்பிற்கு முயற்சி செய்து வருகின்றவர்களுக்கு அதற்குரிய வழிகளையும் வழங்கப் போகிறார். அதே மாதிரி அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் தொண்டர்களினுடைய பலத்தை அதிகரிப்பீங்க. அதே மாதிரி ஒரு சிலருக்கு புதிய பொறுப்பு, பதவி கிடைக்கப்பெறுவாங்க. பொன் பொருள் சேர்க்கை அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம். தம்பதிகளுக்குள்ள ஏற்பட்ட இடைவெளி விலக ஆரம்பிச்சிடுங்க. ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் இருக்கப்பெறுகிறது. தடைபட்டு இருந்த சுபகாரியம் நல்லபடியாக நடந்து முடியவும் வாய்ப்பிருக்கு. கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கப்பெறுவீங்க. அரசு வழி முயற்சி வந்து வெற்றியாகுங்க. உறவுகள் ஆதரவால திட்டமிட்டிருந்த வேலை நடைபெற ஆரம்பிச்சிடும். மாணவர்களுக்கு படிப்புல அக்கறையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதிர்ஷ்டம் நிறைந்த உங்களுக்கு இந்த தை மாதம் லாபமான மாதம் அப்படின்னு தான் சொல்லணும். திட்டமிட்டிருந்த வேலைகளை திட்டமிட்டபடி நடத்தி முடிச்சிடுவீங்க. உங்களுடைய வார்த்தைகளுக்கு வெளிவட்டாரத்தில் பார்த்தோம் அப்படின்னா மதிப்பு அதிகரித்து காணப்படும். இதுவரைக்கும் நீங்க சந்தித்து வந்த தடை ஒவ்வொன்றாக விலகும். அதே மாதிரி ஜீவனஸ்தானத்தில் சூரிய பகவானினுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது இருட்டிலிருந்து வெளிச்சத்திற்கு வந்தது போல உங்களுடைய நிலையை மாற்ற செய்யும். உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடி பிரச்சனைகள் அனைத்துமே கொஞ்சம் கொஞ்சமாக விலகவும் ஆரம்பிச்சிடும். எதிர்பார்த்த பதவி உயர்வு, இடமாற்றம் கிடைக்கப்பெறுவீங்க. அரசியல்வாதிகளுக்கு முன்னேற்றமான நிலை உண்டாக பெறும். வேலை வாய்ப்பிற்காக காத்திருந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல்கள் வந்து சேருங்க. அதே போல இந்த காலகட்டம் முழுவதும் சாதகமாக இருக்கிறதுனால குடும்பத்தில் நிம்மதியான சூழ்நிலை இருக்கப்பெறும். வாழ்க்கை துணையினுடைய ஆலோசனை நன்மையை தரக்கூடிய வகையில் இருக்கிறது. ஒரு சிலர் பழைய வாகனத்தை விற்றுவிட்டு விருப்பப்பட்ட வாகனத்தையும் வாங்குவாங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரம் தொழில் அப்படின்னு வரும் பொழுது வாடிக்கையாளர்கள் சற்று அதிகரிக்கவும் செய்வாங்க.
வருமானமும் இதன் காரணமாக அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். தை பிறந்ததும் வழி பிறக்கும் அப்படிங்கிறது போல ஒரு சிலருக்கு புதிய தொழில் அமையவும் வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. வெளிநாட்டு வாய்ப்பு தேடி வரவும் வாய்ப்புகள் இருக்கிறது. ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கலாம். புதிய இடம் வீடு வாங்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றியாகும். ஒரு சிலர் புதிய வீட்டில் குடிபுகுவீங்க. கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கப்பெறுவாங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் அக்கறை அதிகரித்து காணப்படும். ஆசிரியர்கள் ஆலோசனைகளை ஏற்று செயல்படுவீங்க அப்படின்னு சொல்லலாம். எதிலையுமே முதலிடத்துல இருக்கக்கூடிய வாய்ப்பு பெற்ற உங்களுக்கு இந்த தை மாதம் நன்மையான மாதம் அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுடைய வாழ்க்கையில பார்த்தோம் அப்படின்னா இது வரைக்கும் இருந்து வந்த நெருக்கடிகள், பிரச்சனைகள், சங்கடங்கள் இவை அனைத்துமே பார்க்கும் பொழுது ஒவ்வொன்றாக உங்களை விட்டு விலக ஆரம்பிச்சிடும். நீங்க திட்டமிட்டிருந்த வேலை திட்டமிட்டபடி நடக்கும். அலுவலக பிரச்சனை முடிவிற்கும் வரும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த மாற்றம் உயர்வு கிடைக்கப்பெறுவீங்க. மேலதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாகவே இருப்பாங்க. வேலைக்காக முயற்சித்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல்கள் வந்து சேரும்.